ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து அம்மா ஸ்டைலில் வந்து Sambar எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாமா? நல்ல வேளை எங்கள் அம்மா வந்தது வந்தாங்க, எனக்கு கிச்சனுக்கு வந்து லீவ் ஆக்சுவலாக. இப்போ என்னென்னா சாம்பாருக்கு வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்துட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. லைட்டாக பூண்டு மட்டும் போட்டு வேக வச்சு எடுங்க. தேவைக்கேற்ப உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு அது நல்லா வெந்து வந்தால் தான் நல்லாவே இருக்கும். இப்போ நான் வந்துட்டு முருங்கைக்காய் சாம்பாருன்றனால முருங்கைக்காய், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையுமே உள்ளே போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தேவைக்கேற்ப உப்பு, ஆல்ரெடி நம்ம வந்து பருப்புலேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், லைட்டாக மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி இந்த மாதிரி அடித்து எடுத்திருக்கேன். ஸோ காய் வந்து கொதிக்கிறப்பயே அந்த தக்காளியுமே நீங்கள் இதில் போட்டுடலாம், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு Sambar பொடி சேர்த்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ப. இது வந்து வீட்டில் அரைச்ச Sambar பொடி தான். நான் வந்து ஒன்றரை டு ரெண்டு ஸ்பூன் கிட்ட நான் போட்டிருக்கேன். அதை நல்லா போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்த உடனே இந்த மாதிரி வரும். ஸோ கொதிச்சதுக்கப்புறம் மேலே என்ன பண்ணுறீங்க, கொஞ்சமாக வந்துட்டு மல்லித்தழை தூவி இறக்குங்க. அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சமாக பெருங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஸ்மெல்லு வந்து நல்லாயிருக்கும் பெருங்காயம் சாப்பிட்றதுக்குமே, ரொம்பவுமே நல்லது ஹெல்த்துக்கு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிப்புக்கு வந்துட்டு நான் வந்து எண்ணெயும் கொஞ்சமாக வந்துட்டு நெய்யும் சேர்த்துருக்கேன். அது கூட கடுகு, கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கோங்க, வேறு எதுவுமே வேண்டாம். வெங்காயம்லாம் நம்ம போட வேண்டாம். கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துக்கோங்க. அவ்வளவே தான், டேஸ்டியான Sambar வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ராகி தோசை செஞ்சுருந்தேன். ராகி தோசை கூட வச்சு சாப்பிட்றப்ப நல்லாவே இருந்துச்சு டேஸ்ட்டு. ராகி தோசை லிங்க் வந்துட்டு நான் கீழே கொடுத்துருக்கேன், நான் வேணா நீங்கள் செக் பண்ணி பா. ரொம்ப ஈஸியான ரெசிபியாக தான் இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் நல்லா கொடுக்கலாம். வெறும் ப்ளைன் தோசையாக கொடுக்குறீங்க, வேறு டிஃப்ரெண்ட்டாக கொடுங்கன்னா இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண.